Rahul Gandhi இன் Bharat Jodo பாத யாத்திரையின் போது அவரிடம் வந்த ஒரு நபர், உங்களை எதிர்க்கட்சியினர் பப்பு என கேலி செய்கின்றனரே, உங்களுக்கு கஷ்டமாக இல்லையா என கேள்வி எழுப்பினார். அப்போது அதற்கு பதிலளித்த Rahul Gandhi, எனது பாட்டி இந்திரா காந்தியை இந்தியாவின் இரும்பு பெண்மணி என இப்போது குறிப்பிடுகின்றனர். ஆனால் அவர் இரும்பு பெண்மணியாக மாறுவதற்கு முன்பு எதிர்க்கட்சியினரால் குங்கி குடியா என அழைக்கப்பட்டார். அதாவது அவரை வாய் பேசாத பொம்மை என கிண்டல் செய்தனர். அதுபோலத்தான் இதுவும் என பதிலளித்தார்.
Your Dadi was called the Iron Lady of India. So
She was also called Gungi Gudiya. You know that?
क्या बात कर रही हो? नहीं, I didn't know that.
Before she became Iron Lady, the same people who attacked me 24/7 used to call her Gungi Gudiya.
Oh, I did not know that.
Yeah. And then Gungi Gudiya suddenly became Iron Lady. She was always Iron Lady.
Rahul Gandhi இன் இந்த கூற்று இப்போது நிஜமாகியுள்ளதை பார்க்க முடிகிறது. முன்பு பாஜக உள்ளிட்ட Congress உக்கு எதிரான கட்சிகள் Rahul Gandhi ஐ பப்பு என்று கேலி செய்தனர். ஆனால் இப்போது அவர்கள் அதே Rahul Gandhi ஐ ஆரகண்ட் லீடர் என சித்தரிக்க முயல்கின்றனர். இதற்கு காரணம் சமீபத்திய நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் Rahul Gandhi இன் ஆளுமையான செயல்பாடுகளும் ஆக்ரோஷமான பேச்சுக்களும் ஆகும். ஆளுங்கட்சியினரை Rahul Gandhi தனது பேச்சால் கிடுகிடுக்க வைத்தார். அவர் வீசிய கேள்வி கணைகளை எதிர்கொள்ள முடியாமல் அவர்கள் திணறித்தான் போனார்கள். ஆகையால் Rahul Gandhi ஐ முன்பு பப்பு என அழைத்த எதிர்க்கட்சியினர் இப்போது அவரை ஆரகண்ட் லீடர் என சித்தரிக்க முயல்கின்றனர். அதாவது Rahul Gandhi ஐ ஒரு லீடராக ஒத்துக்கொள்ளும் அளவுக்கு அவர்கள் தள்ளப்பட்டுள்ளனர்.